இன்னைக்கு வந்து கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் அப்படின்னு இருக்காங்க. அதான் முதல்ல புரிதல் வேணும். நமக்காக வந்திருக்கா. கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் ஒரு திருமண வரவேற்பு நிகழ்வுக்கு போனேன். ஜோக்கா அந்த பொண்ணு விளையாட்டுக்கு அவன்கிட்ட சொல்றா, "என்ன இன்னைக்கு நம்ம மேடையில இருக்கோம். அடுத்தது என்ன family கோர்ட்டு தானே" அப்படின்னு சொன்னா. உடனே எனக்கு கோவம் வந்துச்சு. நான் சொன்னேன், அந்த கால நீ லவ் பண்ணும்போதும்மா, அந்த கொஞ்ச நேரம் தான் நீ பாப்ப. நீ நெருங்கி திருமணமாகி ஒரே ரூம்ல இருக்கும் பொழுதுதான், 24 மணி நேரம் ஒண்ணா கூட இருக்கும்போது தான், உன்னோட மைனஸ் அண்ட் பிளஸ் தெரியும்.
கவியரசன் Kannadasan அவர்களின் அண்ணன் AL Srinivasan அவர்களின் மருமகள் ALS Kannappan அவர்களின் மனைவி Jayanthikannapan அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாங்க, அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு, அவங்களிடம் பேசலாமா? வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
Okay ma'am.
ம்.
இப்ப வர காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கலப்பு திருமணங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து டிவோர்ஸும் அதிகமாயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? கலப்பு திருமணம் ஆகுறது ஒரு வகையில நல்லது, நீங்க சொல்ற மாதிரி ஜாதி மதத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரு வகையில அதுவும் உதவி பண்ணுது. ஆனாலும் கூட இப்போ சினி இண்டஸ்ட்ரியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வந்து divorce ஆகுது, விவாகரத்து ஆயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க cinema உலகத்துல மட்டும்னு நான் சொல்ல மாட்டேன். அது பளிச்சுன்னு வெளிய தெரியிறது. அத உடனே பப்ளிசிட்டி குடுத்துடுறாங்க. சென்னை உயர் நீதிமன்றத்துல முதல்ல ஒரு ஒரு 2 குடும்ப நல வழக்குகளுக்கு நீதிமன்றங்கள் இருந்தது. இன்னைக்கு 10, 12 ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுது, புரிதல் இல்லாம வாழ்க்கையில வந்து ஜோடிகள் சேர்றாங்க. அதாவது உங்க பெண்ணும் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா, ஆண்மகனும் உங்களுக்கு டைமே இல்ல உங்களுக்கு. முதல் காலத்துல எல்லாம் வீட்டுக்கு அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்தா, அந்த அவங்களுக்கு அந்த மனைவி, குடும்பத்தோட, குழந்தைகளோட இதை இருப்பான். நாங்கெல்லாம் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, வேற வேற என்டர்டெயின்மென்ட் ஆகுறது. கணவன் மனைவி பேசுறதே குறைஞ்சிட்டு வருது. அதாவது கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கூட்டு குடும்பங்கள் இருந்தது. இப்ப அது உடைந்து விட்டன. அது வருத்தப்பட வேண்டிய விஷயம் அது. அப்ப பெரியவங்கலாம் சொல்லி எல்லாருமே சேர்த்து ரொம்ப ஒண்ணா இருந்து அப்படியே உருவாக்குனாங்க. இப்ப இந்த ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்ற கான்செப்டே புரிய மாட்டேங்குது அந்த பிள்ளைங்களுக்கு. அவங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாரிசுகளை உருவாக்க வேண்டும். அந்த வாரிசுகள் வந்து இந்த குடும்பத்திற்கு நல்ல பெயரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நாட்டிற்கும் நல்ல பெயரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இந்த எண்ணங்கள்லாம் இருக்கு. கணவன் என்பவன் அவனுக்கிட்டே இருக்க திறமைகள்லாம் ஒரு மனைவி தான் வெளிக்கொண்டு வர ஏதுவா இருக்கணும். அதே போல மனைவிடம் இருக்கும் திறமைகள் எல்லாம் கணவன் தான் அது வெளிக்கொண்டு வந்து அவரோட திறமைகளை கொண்டு வர்றதுக்கு ஏதுவாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தது. எல்லாம் ஒண்ணா இருக்கணும். இன்னைக்கு வந்து கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் அப்படின்னு இருக்காங்க.
அதான் முதல்ல புரிதல் வேணும். நமக்காக வந்திருக்கா, நம்மள ப ப அ ப பராமரிக்க, பாதுகாக்க, நம்ம நம்ம இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ள மனைவி வந்திருக்கிறாள். அவள் எனக்கு எல்லாம் அப்படின்ற எண்ணம் வந்து இல்ல.
அந்த எண்ணம் வந்து 2 பேருக்கும் இல்ல அப்படின்னு.
கண்டிப்பாக இருக்கணும். அதே போல கணவனும் அந்த அவளுக்கும் வந்து மரியாதை கொடுத்து, அவளுக்கு என்ன வந்து என்னென்ன தேவைகள் தேவைப்படும் அதெல்லாம் பூர்த்தி செய்து, ஒரு நல்ல, அதாவது ஒரு கணவன் வந்து என்ன நினைக்கணும், என்னை என் மனைவி மதிக்கிறாப்புல சொல்லாம சொல்லி நடந்து கொள்ள வேண்டும். அதே போல மனைவி என்பவள் வந்து அந்த கணவன் கிட்ட, ஓ! என் மனைவி இப்படி, அவன் வாய் விட்டு சொல்லவே வேணாம். ஆனா மதிக்கிறாப்புல, மதிக்கத்தக்கவளாக அவ வந்து நடந்து கொள்ளணும். ரொம்ப அழகா அர்த்தமுள்ள இந்து மதத்துல ஒரு சாப்டர்ல நான் படிச்சிருக்கேன். கவியரசு Kannadasan அவர்கள் ரொம்ப அழகா எழுதியிருப்பார். ஒரு மனைவி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று. சமையல் அறையில வந்து ஒரு நல்ல சமையற்காரியாக, என்னோட உற்றார் உறவினருக்கு ஒரு நல்ல உறவினராக ஒவ்வொன்னா சொல்லுவாரு, சொல்லிட்டே வருவாரு. உன்னை யாருமே பாராட்ட வேண்டாம், நீ அப்படி நடந்துக்கணும். உன் கணவன் உன்னை வணங்குறாப்புல நீ நடந்துக்கணும். அதே போல ஒரு மனைவி அந்த கணவனை, என் கணவன் மாறி வருமா, என் கணவன் மாறி வருமா, அவன் எப்படி எனக்காக, என் குழந்தைக்காக, என் குடும்பத்திற்காக உழைக்கிறார், கொண்டு வந்து எங்களுக்கு எல்லா சந்தோஷத்தை கொடுக்கிறாருன்னு அந்த கணவன் அப்படி நடந்துக்கணும். அவ கண்ணுல கண்ணீர் வராப்புல பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இதுதாம்மா தாம்பத்தியம், இதுதான் இல்லற வாழ்க்கை.
ம்.
சும்மா இன்னைக்கு நம்ம பார்த்தோம், கல்யாணம் பண்ணோம், வந்து வெளியே போறோம் அப்படின்றது எல்லாம் அதெல்லாம் கிடையாது. நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு அப்படி கிடையவே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் ஒரு திருமண வரவேற்பு நிகழ்வுக்கு போனேன். இப்ப மேடை ஏறி போகும்பொழுது அந்த பெண் மணப்பெண் வந்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா, மாப்பிள்ளையும் அலங்காரம் பண்ணி ரெண்டு பேரும் பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஜோக்கா அந்த பொண்ணு விளையாட்டுக்கு அவங்கிட்ட சொல்றா, என்ன இன்னைக்கு நம்ம மேடையில் இருக்கோம், அடுத்தது என்ன family கோர்ட்டு தானே அப்படின்னு சொன்னான். உடனே எனக்கு கோவம் வந்துச்சு. நான் சொன்னேன், நாங்கெல்லாம் மெனக்கிட்டு உன்னை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு உனக்கு பரிசு பொருள்கள் எடுத்துட்டு வந்து உனக்கு பரிசு கொடுத்து வாழ்வாங்கு வாழ வாழ்ந்தா நீ என்ன பேசுற, விளையாட்டுக்கு கூட உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வரக்கூடாது.
அந்த மாதிரி.
உடனே அந்த பாப்பா சொல்லிச்சு, இல்லை ஆண்டி நான் விளையாட்டுக்கு சொன்னேன். இல்லம்மா இது விளையாட்டு அல்ல, இந்த மாதிரி எண்ணங்கள் இந்த மாதிரி அது வந்து ஒரு நல்ல சொல்லே இல்லை, அறச்சொல் விழக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கோர்ட்டு அதெல்லாம் வந்து தேவையில்லாதது அப்படிலாம் இருக்கக்கூடாது சொன்னேன். இல்லை ஆண்டி சாரி ஆண்டி அப்படின்னு அவ சொன்னான். அந்த மாதிரி இந்த குழந்தைகள் வந்து அது எது எல்லாத்தையும் வந்து ஆழ்ந்த சிந்தனையோட ஒரு மந்திரங்கள் சொல்லி கல்யாணம் பண்றாங்க. ஒரு மந்திரங்கள் அர்த்தங்க இருக்கு. நான் இந்து மதத்தை மட்டும் சொல்லலை, ஈவன் கிறிஸ்தவ மதத்துல இஸ்லாம் திருமணங்கள், பார்சி திருமணங்கள் எவ்வளவோ இருக்கு. அதுல எல்லாம் எல்லாத்துலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் என்பது எதற்கு? 2 பேரும் ஒண்ணா சேர்ந்து வந்து எல்லாமே அப்படியே இருந்துட்டு அப்படி போலாம் அப்படிலாம் கிடையாது. உனக்கு திருமண நாளன்று நீ எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறியோ அதே போல ஒவ்வொரு நாளும் அதை விட்டு கொடுத்து அவனுக்காக, அவருக்கு கோபம் வரும் பொழுது வந்து நீ விட்டு கொடுத்து, இவளுக்கு கோபம் வரும்போது நீ விட்டு கொடுத்து, அவளுக்கு மரியாதை கொடுத்து, அவள் வீட்டிலிருந்து வந்ததுக்கு அவளுக்கு மரியாதை கொடுத்து, அவ கல்வி தகுதிக்கு மரியாதை கொடுத்து, எல்லாத்துக்கும்.
ஆனா இப்போ அந்த விட்டு குடுப்பு அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இல்லாம போச்சு. ஏன்னா இப்ப நீயும் வேலை பார்க்க, நானும் வேலை பார்க்க, ரெண்டு பேரும்.
அது பணம் எல்லாமே பண்ணிடாதுமா.
ம்.
பணம் இவன் 5 லட்சம் சம்பாதிக்கிட்டேன், இவன் 10 லட்சம், no, money doesn't matter at all. பணம் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துருமா? கொடுக்காது. ஒரு சின்ன சின்ன சந்தோஷம், உன்னோட மனைவியோடு இருக்கும் பொழுது சந்தோஷம், 2 பேரும் ஒன்றா ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு இயற்கை காட்சியை பார்க்கறது, ஒரு வெளிநாட்டு பயணம், குழந்தைய முதல்ல கைப்பிடிச்சு கொண்டு போய் எல்கேஜியில் சேர்க்கறது, இதெல்லாம் சந்தோஷம். இதெல்லாம் காசு கொடுத்தா வந்துருமா? காசு காசு உனக்கு காசு சந்தோஷத்தை கொடுக்குமா? காலங்கள் போக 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 நம்ம வழியில சில இடத்துல எல்லாம் பார்ப்போம், வயதான தம்பதியர் கையை பிடிச்சிட்டு, அன்னைக்கு கூட நான் பார்த்தேன், ஒரு வயதான அம்மா வந்து அந்த கணவர் ரோடை கிராஸ் பண்றாங்க, அழகா கையை பிடிச்சி அப்படி கூட்டிட்டு போறாங்க. அப்போ நான் அதை பார்க்கும் பொழுது அவங்க வாழ்க்கை பயணத்தை நான் பார்க்கிறேன். அப்பா எவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்குள்ள நடந்திருக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் சந்தோஷம். அதனால வந்து இந்த குழந்தைங்க வந்து இந்த சின்னதுல இருந்து என்னத்துக்கு இதை எதுவுமே விளையாட்டு அல்ல, வாழ்க்கை வந்து விளையாட்டு அல்ல.
கண்டிப்பா.
நீ உன் குடும்பத்திற்கும் உன் சமூகத்திற்கும் இப்படிப்பட்ட தம்பதிகள் உண்டான்னு சொல்றாப்புல நீ வாழ்க்கை நடத்தி நீ காமிக்கணும். இது நான் என்னோட cinema துறையினருக்கு மட்டும் நான் சொல்லல,
பொது வாழ்க்கையில.
பொதுவா எல்லா பெண் குழந்தைகளுக்கும் ஆண் பிள்ளைங்களுக்கும் நான் சொல்றேன். அவளும் உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றா, உன் குழந்தையை அவள் தாங்குகிறாள். அந்த 10 மாதங்கள் அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த தாய் எப்படி அவ வளர்த்திருக்கா? சோ மெனி திங்ஸ் இதெல்லாம் இருக்கு. அதே போல அந்த ஆண்மகனையும் நான் சொல்றேன், அவ உனக்காக தான் போய் வேலை செய்யறான், காலையில ஏந்திரிக்கிறான், ஓடுறான், இந்த டிராபிக்ல கிராமங்கள்ல போனா சைக்கிள்ல மிதிச்சுட்டு வேலைக்கு போவாங்க. சோ இதெல்லாம் தான்டா. சோ இது வந்து கிடைக்காத பந்தம் இது. அதாவது இரத்த பந்தம் அப்படின்னு தொப்புள் கொடி பந்தம்னு ஒண்ணு உண்டு. இந்த நீங்க கேட்கிற கேள்வியில இந்த கணவன் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றது, அந்த பந்தம் வர்ற உறவு, அந்த பந்தம் அதை நீ வந்து ஈஸியா கட் பண்ணிடக்கூடாது.
கண்டிப்பா. இதனால வந்து குழந்தை ம்.
காதலிக்கிற பிள்ளைங்களையும் நான் சொல்றேன், காதலிக்கும் பிள்ளைங்களையும் நான் சொல்றேன், கல்யாணம் பண்ணும்போது நீங்க முதல்ல பேசிக்கோங்க, என்னென்ன எல்லாமே பேசிக்கோங்க. பேசிட்டு அப்புறம் திருமணம் என்ற ஒரு நல்ல அருமையான பந்தத்துக்குள்ள நீங்க வாங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம்.
ம்.
அப்ப எல்லாரும் கேட்பாங்க, காதல் திருமணம்லாம் என்ன அப்படி சீக்கிரம் முறிஞ்சிருதுன்னு. அந்த காதல் அவன் அப்ப நல்லா இருந்தா இப்ப நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா,
ஆனா இந்த காலகட்டத்துல அது உண்மையா கூட இருக்கே. காதல் திருமணம் தான் அதிக அளவு.
அது ஏனென்றால் அந்த கால நீ லவ் பண்ணும் போதுமா அந்த கொஞ்ச நேரம் தான் நீ பார்ப்ப.
ம்.
ஒரு என்ன ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் பார்ப்ப. அந்த 2 மணி நேரத்துல என்னன்னா, அவரை நம்ம நம்ம வந்து நல்லா இருக்கும்போது நல்லா வெல் ட்ரெஸ்டு வித் பக்காவா நீ போயிருப்ப.
ம்.
அவனும் அப்படிதான் இருப்பான். நீ நெருங்கி திருமணமாகி ஒரே ரூம்ல இருக்கும் பொழுதுதான் 24 மணி நேரம் ஒன்னா கூட இருக்கும் போதுதான் உன்னோட மைனஸ் அண்ட் பிளஸ் தெரியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்பெல்லாம் நீங்க நண்பர்களாக இருக்கும்போது cinema க்கு போவீங்க, ஒரு பார்க்ல உட்காந்து பேசுவீங்க, ஒரு இடத்துல ஒன்னா போயிட்டேன் எவ்வளவு நேரம் இருக்கும்.
ம்.
அப்போ உனக்கு தெரியாது, உன்னோட பெஸ்ட் பார்ட், உன்னோட பெஸ்ட் விஷயங்கள் மட்டும்தான் நீங்க பேசுவீங்க.
ம்.
கிட்டத்துல நெருங்க ப்ராக்சிமிட்டின்னு சொல்ற மாதிரி கிட்டக்க உள்ள வரும்போதுதான் உங்களுக்கு என்னடான்றது எல்லாம் தெரியுது. ஸோ அதனால வந்து நம்ம அதை நம்ம அழகா நம்ம தமிழ் மொழியில மருமகன் மருமகள் அப்படின்ற சொல்லிதான் அழைப்போம். மருமகள் என்றால் அவள் வந்து இன்னொரு வீட்டு பொண்ணு இல்லை, எங்க வீட்டு இன்னொரு பாப்பா. மருமகன்னா எங்க வீட்டு பையன் அவன் இன்னொரு வீட்டு மகன் எங்களுடைய மகனாக ஆகிறான். இதுதான் அர்த்தம்.
கண்டிப்பா.
எல்லாமே அர்த்தத்தோட இருந்ததுதான் நம்ம கலாச்சாரம். இன்னைக்கு இதை உடைப்படுது. நான் இளைஞர்களுக்கு என்ன சொல்றேன்னா, எல்லாம் சீரியஸா எடுத்துக்கோங்க, சும்மா கிடையாது. கடைசியில இப்படி எல்லாம் நீங்க இப்படி இப்படி பண்றது பின்னால் காலத்துல உங்களுக்கும் ஒரு வயோதிகம் வரும், ஒரு முதுமை வரும். அப்ப நீங்க ரிக்ரெட் பண்ணக்கூடாது. பக்கங்களை திருப்பி பார்க்கும் பொழுது சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வரணும். நீங்க லோன்லியா சேடா எல்லாம் போயிட்டு எல்லாம் இருக்கு, காசு இருக்கு, பணம் இருக்கு, வீடு இருக்கு, கார் இருக்கு, எல்லாம் இருக்கு, மற்றது பந்தம் இல்லையேன்னு சொல்லும்போது வருத்தப்படக்கூடாது. நீங்க முதல்ல எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வாழ்க்கையை நடத்திட்டு போங்க. அதுக்கு வேண்டிய ஏதுவான விஷயங்கள் நீங்க பெரியவர்கள் மூலமாக, புத்தகங்கள் மூலமாக, நிறைய இந்த பிரசங்கம்னு சொல்றோம் பாருங்க, லெக்சர்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்கு. நீ தேடி பிடிச்சி நீ எல்லாம் கத்துக்கோ. வீட்டுல இருக்க பெரியவங்களே சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதனாலதான் சொல்லுவாங்க, பழைய விஷயங்கள் பழையவர்களை, வயது முதிர்ந்தவர்களை கேட்டுக்கோங்க. எல்லாம் இன்னைக்கு என்ன நடக்குது, எல்லாம் பெரியவங்க பேச்சுல நாங்க என்ன கேட்கணும்னு முதியோர் விடுதியில கொண்டு போய் தள்ளுறாங்க. அவங்கெல்லாம் பொக்கிஷங்கள், அவங்க விஷயங்களை சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க கேட்டுக்கணும். இப்படி நீங்க வாழ்க்கையை நடத்தி சென்றால் ஏன் திருமண முறிவுகள் வரப்போகின்றன? அது வரக்கூடாது. We don't encourage at all. No. பக்கத்துல மணவரையில வந்து உட்கார்ந்து அத நீ தாலி கட்டிட்ட தம்பதிகள் 60 வருஷம் 70 வருஷம் எல்லாம் இருக்காங்க.
ம்.
அப்படியெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி வேணா அவங்க அவங்க கலாச்சாரத்துலன்னா நீ வந்து ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணும்போது பல பேரோட பழகி செலக்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. திருமணம் என்ற பந்தம் வந்துட்டு அவங்களும் சீக்கிரமா அதை உடைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அதை யோசிப்பாங்க. அது நான் பார்த்துருக்கேன். அந்த பழக்க வழக்கங்கள்ன்றது வந்து பர்ட்டிகுலரா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த ட்ரெஸ்ஸில சொல்றீங்களா? அதெல்லாம் எதுல நீங்க சொல்றீங்க? என்னன்னு எனக்கு புரியல. பழக்க வழக்கங்க மேலாட்டு கலாச்சாரம்னு சொல்றது அப்படின்னு. ஆனா நான் அதையும் நான் கான்ட்ரடிக்ட் பண்றேன். அங்கேயும் மனமொத்த தம்பதிகள் எவ்வளவோ பேரு, நெறைய பேரு. எல்லாரும் they don't go for divorce. அப்படின்லாம் இல்ல. எந்த கண்ட்ரில இருந்தா, எந்த நாடு, எந்த தேசத்துல நல்ல விஷயங்களை மட்டும் தான் நாம எடுத்துக்கொள்ள வேணும். மத்தபடி மத்ததெல்லாம் எடுக்கக்கூடாது. எப்படி அன்னம் வந்து பாலையும், தண்ணியும் எப்படி பிரிச்சு சாப்பிடுதோ, அது போல நீங்க வந்து நல்ல விஷயங்கள நீங்க எடுத்துக்கோங்க. நல்ல விஷயங்கள் நெறைய இருக்குடா. உலகம் ஃபுல்லா நாங்க பார்த்ததுல எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஜப்பான் நாட்டுல வந்து முதியவர்கள், வயது முதிர்ந்தவர்கள ரொம்ப மதிப்பு குடுப்பாங்க. சைனீஸ் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஈவன் கடை வச்சிருக்கவங்க கூட நான் பார்த்துருக்கேன். டெய்லி அவங்க என்ன ஆகாரம் பண்ணுகிறார்களோ, இதுல சின்ன சின்ன கிண்ணம் இருக்கும். அந்த கிண்ணத்துல வந்து கொண்டாந்து அவங்க அவங்க வீட்டுல காலமானவர்கள், பெரியவர்களோட படங்கள் இருக்கும். அதுல வைப்பாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம். அவங்கள நெனச்சு பார்க்குறாங்க. இந்த மாரி நல்ல விஷயங்கள் இருக்கு. அதே மாரி அங்கேயும் சேர்ந்து கணவன், மனைவி ரொம்ப வருடங்கள் சேர்ந்து வாழ்ற டச் கப்புல்ஸ் எல்லாம் நான் மீட் பண்ணியிருக்கேன். அவங்கலாம் அப்படி சொல்லுவாங்க, "நான் அவள அப்ப நான் பார்த்தேன். அந்த அன்பு எனக்கு இன்னைக்குமே நான் குறையவே இல்ல." அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நெறைய இருக்குடா. ஸோ அதனால நம்ம வந்து நம்ம கலாச்சாரம் வெரி பெக்யூலியர், ரொம்ப போற்ற தகுந்த கலாச்சாரம், நாகரீகம், பண்பாடை சேர்ந்த நம்ம அது கண்டிப்பா பண்ணோம். ஏன்னா நாங்க இதெல்லாம் சொல்றது என்னன்னா, நீங்க இளைஞர்கள் நீங்க சந்தோஷமா இருங்க வாழ்க்கையில. உங்களுக்கு என்ன குறைச்சல்? எவ்வளோ அழகான உலகத்துல நீங்க இப்போ ரொம்ப விஞ்ஞான வளர்ச்சியுற்ற ஒரு தருணத்துல காலகட்டத்துல இருக்கிறீங்களே. சந்தோஷமா இருங்க. பெண்மைக்கு மதிப்பு கொடுங்க. அந்த ஆண் மக்களுக்கும் நீங்க மதிப்பு கொடுங்க. ஹாப்பியா இருங்க. எதுக்கு தேவையில்லாம போட்டுக்கிட்டு ஈகோ கிளாஷு, பணப்பிரச்சனை, நீ நிறைய சம்பாதிக்கிற, நான் சம்பாதிக்கிறேன், நான் இஷ்டத்துக்கு போவேன். No, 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 no. அதெல்லாம் அதெல்லாம் தீர்க்கப்பட வேண்டும்.
பல விஷயங்களை எங்களோட ரொம்பவே அருமையா அழகா எடுத்து எங்களுக்கு சொன்னதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்டா.